Hold on. இந்திய ராணுவத்துல இப்போ ஒரு மிகப்பெரிய ஹைடெக் புரட்சி. வெடிபொருள் கிடங்குகள்ல இனி மனுஷங்களுக்கு பதிலா ரோபோக்கள் தான் காவலுக்கு இருக்க போகுது. The robotic firefighters are here. ராணுவ வீரர்களின் உயிரை காக்க டெல்லி எடுத்திருக்கிற அந்த மெகா முடிவு என்ன? இதோ அந்த அதிரடி ரிப்போர்ட். வணக்கம், இது BRANDY NEWS. நான் உங்கள் மேக்சிமஸ். இந்திய ராணுவத்தோட ஆயுத கிடங்குகள்ல எதிர்பாராத விதமா தீ விபத்து ஏற்பட்டா அதை அணைக்கிறதுங்கிறது ரொம்பவே ஆபத்தான விஷயம். ஆனா இனி அந்த கவலை வேண்டாம். தீயணைப்பு வீரர்களுக்கு பதிலா களத்துல இறங்க போகுது அதிநவீன ரோபாட்டிக் ஃபயர் ஃபைட்டர்ஸ். இது வெறும் ரோபோ இல்ல, ராணுவ வீரர்களின் உயிர்காக்கும் கவசம். Let's break the story. Fire fighting at the next level. இந்திய ராணுவம் ஏன் இந்த முடிவை எடுத்திருக்காங்க? Zero risk policy. வெடிப்பொருள் கிடங்குகள்ல தீ பிடிச்சா அது எப்போ வேணா வெடிக்கும்ங்கிற அபாயம் இருக்கு. அங்க மனுஷங்க போறதுக்கு பதிலா இந்த ரோபோக்கள் 100 மீட்டர் தூரத்துல இருந்தே ரிமோட் மூலமா இயக்கப்படும். No more human loss. Advanced tech. இந்த ரோபோக்கள்ல தெர்மல் கேமராக்கள் மற்றும் சென்சார்கள் இருக்கும். புகைக்கு நடுவுல தீ எங்க இருக்குன்னு துல்லியமா கண்டுபிடிச்சு கண்ணிமைக்கும் நேரத்துல அணைச்சிடும். Made in India. Atma Nirbhar Bharat திட்டத்தின் கீழ முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட இந்த ரோபோக்கள் கடுமையான வெப்பத்தையும் தாங்கி வேலை செய்யற மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. தேசி டெக், குளோபல் ஸ்டாண்டர்ட்ஸ். ஏற்கனவே எல்லை பகுதிகளில் ரோபோட்டிக் வாகனங்களை பயன்படுத்த ஆரம்பிச்ச இந்திய ராணுவம் இப்போ உள்நாட்டு பாதுகாப்புல இந்த ரோபோக்களை இறக்கிறது ஒரு மிகப்பெரிய மைல்கல். இதன் மூலமா கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஆயுதங்கள் மற்றும் வீரர்களின் உயிர்கள் பாதுகாக்கப்படும். The future of defence is digital. இன்றைய மற்ற டெக் பீட்ஸ். ஒரு பக்கம் தமிழக அரசியல்ல AmitShah Vijay விவகாரம் அனல் பறந்துட்டு இருந்தாலும், இந்திய ராணுவத்தோட இந்த டெக்னிக்கல் மூவ் உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. India is getting stronger and smarter. இந்த ரோபோக்கள் எப்போல இருந்து பயன்பாட்டுக்கு வரப்போகுது? அடுத்து ராணுவத்துல என்னென்ன புது டெக்னாலஜி வரப்போகுது? ஒவ்வொரு டிஃபென்ஸ் அண்ட் டெக் அப்டேட்டையும் மின்னல் வேகத்துல தெரிஞ்சுக்க எங்களோட ஸ்டே டியூன்ட். உண்மைய லவுடா சொல்வோம், குயிக்கா சொல்வோம். This is Maximus signing off. Keep watching. Bye bye.